வணக்கம் நேயர்களே. navarathiri கொண்டாட்டங்களில் ஒன்பது நாட்களிலும் தேவியை ஒன்பது வடிவங்களில் வழிபடுகிற வழக்கமும் உண்டு. தென்னிந்தியாவில் மும்மூன்று நாட்களாக மலைமகளுக்கும் அலைமகளுக்கும் கலைமகளுக்கும் விழா என்றாலும் கூட பாரத தேசத்தினுடைய வடக்கு பகுதிகளில், மைய பகுதிகளில் அவளையே ஒன்பது நாட்களில் ஒன்பது திருநாமங்களோடு அலங்காரம் செய்து வழிபடுவது வழக்கம். முதல் நாள் அம்பிகைக்கு சைலபுத்ரி என்று பெயர். சைலம் என்றால் மலை, மலைமகள் என்பதுதான் சைலபுத்ரி என்று ஆகிறது. ஹிமவானுடைய மகளாக அம்பிகை தோன்றினாள். எதற்காக இப்படி தோன்றினாள்? இந்த பூமியில் பிறந்திருக்கிற எங்களையெல்லாம் வழிநடத்தி காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தானே இந்த பூமியினுடைய மகளாக பிறந்தாள். மலை உயரமாக இருக்கிறது. அந்த மலைக்கு கீழே இருக்கிற சமதளம் அல்லது மலையடிவாரம் போன்ற பகுதிகளெல்லாம் அந்த மலையினுடைய குழந்தைகள் அல்லது மலையினுடைய விளைவுகள் என்று சொல்லலாம் இல்லையா? அந்த வகையில்தான் பூமிக்கு புவிக்கு தந்தையாக மலையரசன் காணப்படுகிறான். அம்பிகை மலைமகளாக பிறந்தாள் என்கிற குறிப்பே கூட இந்த பிருத்வியில், இந்த பூமியில் அவள் உயிராக தோன்றி இங்கே இருக்கிற உயிர்களுக்கெல்லாம் உயிர் கொடுக்கிறாள் என்பதுதான். சைலபுத்திரியாக முதல் நாள் வடிவம் கொள்கிற அம்பிகை தன்னுடைய கைகளில் பலவிதமான ஆயுதங்களை வைத்திருந்தாலும் கூட எல்லோருக்கும் அன்பு காட்டக்கூடியவளாக, எல்லோரையும் அரவணைக்கக்கூடியவளாக கருணை பார்வையோடு திகழ்கிறாள். இரண்டாவது நாள் இவளுக்கே பிரம்மச்சாரிணி என்று பெயர். பெயருக்கு ஏற்ப ஜபமாலையும் கமண்டலமும் தாங்கியிருக்கிறாள். எல்லோருக்கும் குருவாக இருந்து வழி நடத்தக்கூடிய தன்மைதான் இந்த பிரம்மச்சாரிணியின் தன்மை.
மூன்றாவது நாள் இவளுக்கு சண்டிகா என்று ஒரு திருநாமம், சந்திரகண்டா என்றும் கூட இவளே அழைக்கப்படுகிறாள். சண்டிகா என்கிற போது கோபக்காரி என்கிற பொருள் வரும். எங்கேயாவது தீமைகள் இருந்தால் அந்த தீமைகளை பார்த்து ரௌத்ரம் கொள்கிறாள். எப்போதும் நெற்றிக்கண்ணை திறந்தபடியே இருப்பாளாம் சண்டிகா. நெற்றிக்கண் என்கிற போது தீமையை பஸ்மமாக்குவதற்காகத்தானே அது இருக்கிறது. ஆகவேதான் கோபத்தோடு தவறு செய்பவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று நெற்றிக்கண்ணாலே பார்க்கிறாள். அதே சமயம் சந்திரகண்டா என்கிற போது அந்த தவறு செய்தவர்களே மன்னிப்பு கேட்டால் அவர்களுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியவள் என்றும் புரிகிறது. நான்காவது நாள் அம்பிகைக்கு கூஷ்மாண்டா என்று பெயர். இந்த அண்டம் இதனுடைய ஆதாரமாக மையமாக இருப்பவள். இந்த அண்டம், பகிரண்டம், இதற்குள்ளே இருக்கிற பொருட்கள், பிரபஞ்சம் இவற்றையெல்லாம் ஆதாரமாக இருந்து தனக்குள்ளே இருந்து தோற்றுவிப்பவள். அபிராமி பட்டர் பாடினாரே, பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே. எங்கிருந்தோ ஒரு மலரை அவள் தோற்றுவிக்கவில்லை, தன்னிடத்திலே இருந்தே இந்த பதினான்கு லோகங்களையும் அண்ட பகிரண்டத்தையும் பூக்களாக அவள் மலர்த்துகிறாள் என்றால் அத்தகைய தன்மை கொண்டவள் கூஷ்மாண்டா. உயிர்களை எல்லாம் தோற்றுவிக்கிறாள், சின்னஞ்சிறு உயிர்களை கூட காப்பாற்றுகிறாள். ஐந்தாவது நாள் இவளுக்கு ஸ்கந்தமாதா என்று பெயர். பெயருக்கு ஏற்ப ஸ்கந்த கடவுளை, முருகக் கடவுளை தன்னுடைய கையில் குழந்தையாக ஏந்தியிருக்கிறாள். முருகனுக்கு தாய் என்பது ஒரு பக்கம், ஆனால் இந்த பூலோகத்து குழந்தைகளையெல்லாம் முருகனைப் போல, முருகனை சீராட்டுவது பாராட்டுவது போல சீராட்டுகிறாள் பாராட்டுகிறாள் என்பதுதான் இதற்கான உண்மையான பொருள். ஸ்கந்த மாதா என்கிற போது இந்த பூமியிலே இருக்கிற உயிர்களுக்கும் அவள் ஜெகன்மாதாவாக லோகமாதாவாக திகழ்கிறாள். ஆறாவது நாள் ஜெகநாத காத்யாயனி என்று திருநாமம். சற்றே நீளமான திருநாமம் என்றாலும் கூட முந்தைய நாள் அவள் ஸ்கந்தமாதாவாக தோற்றம் தருவதற்கும் இன்று ஜெகநாத காத்யாயனியாக அவள் தோற்றம் தருவதற்கும் பொருத்தம் இருப்பதை காணலாம்.
ஜெகநாத காத்யாயனி என்றால் என்ன புரிகிறது? இந்த உலகத்தை ரட்சிப்பவள், ஜகத்தை ரட்சிப்பவள். ஜகத்திற்கு அவள்தான் தலைவி. ஆனாலும் இந்த ஜகத்தை போற்றி பாதுகாத்து காப்பாற்றுபவள். ஸ்கந்தமாதா என்று குழந்தையை கையில் ஏந்துகிற அவள் ஜகத்தில் உலகத்தில் இருக்கிற உயிர்களையெல்லாம் தன்னுடைய குழந்தைகளாக கண்டு அந்த குழந்தைகளுக்கு ஊட்டம் தருகிறாள் என்பதுதான் ஜெகநாத காத்யாயனி. அடுத்த நாள் ஏழாவது நாள் அவள் என்னவாக இருக்கிறாள்? காலராத்திரி என்கிற திருநாமத்தோடு காட்சியளிக்கிறாள். காலத்தை நிர்ணயம் செய்யக்கூடியவளாக, அதே சமயத்தில் தீமைகளை கண்டு பொங்கக்கூடியவளாக இருக்கிறாள். ஊட்டம் கொடுக்கிற தாய். ஆனால் அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது தீங்கு வந்துவிட்டாலோ அல்லது அந்த குழந்தையே தெரியாமல் தவறு செய்தாலோ அதை தட்டி கேட்டு தண்டனைக்குள்ளாக்கி அந்த தீமையை களைவாள் இல்லையா? அந்த வகையிலேதான் காலராத்திரியாக ஏழாவது நாள் இருப்பவள் எட்டாவது நாள் மகா கௌரி என்று தன்னையே வெளிப்படுத்தி கொள்கிறாள். கௌரி என்கிற போது மஞ்சள் நிறம் கொண்டவள் என்று அவளை வர்ணிக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் மென்மையானவள், தன்னுடைய அன்பால் எல்லோரையும் அரவணைப்பவள், கருணை பார்வை கொண்டவள். ஒன்பதாவது நாள் என்ன திருநாமத்தில் அவள் காட்சி தருகிறாள் தெரியுமா? மகாகாளி. காளி என்றவுடன் ஏதோ அச்சப்படுத்துகிறாள் என்று எண்ண வேண்டாம். தீமை வந்தால் அதை தடுப்பாள். ஒருவேளை எல்லை மாறி அந்த தீமை பாயும் என்றால் அதை போரிட்டு வெல்வாள். ஆனால் தன்னுடைய குழந்தைகளை காப்பாற்றுகிற, அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கிற மகா காளிதான் அவள். ஆக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வடிவத்தில், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அழகில் அம்பிகை காட்சி தருகிற கோலாகலம்தான் navarathiri என்கிற இந்த கோலாகலம். சரி, இந்த ஒன்பது நாட்களும் இப்படியெல்லாம் காட்சி தருகிறாளே, அவளை எந்த கோலத்தில் வணங்கலாம்? எந்த கோலத்தில் அவளை வணங்கினால் அவளுக்கு மிகவும் பிடிக்கும் என்று கேட்கிறீர்களா? அவளை எந்த கோலத்திலும் வணங்கலாம். இப்படித்தான் இந்த திருக்கோலத்தில்தான் அவளை வணங்க வேண்டும் என்கிற அவசியமில்லை. navarathiri பண்டிகை என்கிற வகையில் அவளுக்கு இப்படிப்பட்ட அல அழகுகளை அலங்காரங்களை எல்லாம் கொடுத்தாலும் கூட அம்மா என்று தாயாக வணங்கினால் அந்த வழிபாட்டுக்குத்தான் அவள் அருள் கொடுப்பாள். ஒரு தாய் இருக்கிறாள் என்று வைத்துக்கொள்வோம்.
அந்த தாய்க்கு எத்தனையோ பதவி இருக்கலாம், பொறுப்பு இருக்கலாம், அலுவலகத்தில் பெரிய நிலை இருக்கலாம். அலுவலகத்தில் ஒரு பெயர் இருக்கும், டெசிக்னேஷன் ஒன்று இருக்கும், ஏதேதோ பெயர்கள் இருக்கும், ஏதேதோ நிலைகள் இருக்கும். ஆனால் அந்த நிலைகளையெல்லாம் விட்டு அவளுடைய குழந்தை அம்மா என்று அழைக்கும் போதுதானே அவள் மெத்த மகிழ்ச்சி கொள்கிறாள். அதே போலத்தான் இந்த ஜெகன்மாதாவும் அம்மா என்று அவளை வாயார அழைத்து நெஞ்சார பணிந்து கண்ணார அவளுடைய அழகில் ஈடுபடலாம் வாருங்கள்.